ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மலையாள படம் ஒன்று வந்திருக்கு. என்ன ஒரு படம்னா பெருமணின்னு ஒரு படம் ஒன்று. ஒரு அந்த காலத்தில் உள்ள ஜென்ரேஷன்லாம் எப்படி இருப்பானுங்க, அதே மாதிரி தான் இந்த ஒரு படத்தில் போட்டு வச்சிருக்கானுங்க. ஒரு மூட நம்பிக்கை இதில் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க படத்தில் என்னென்னலாம் நடக்கும். மூட நம்பிக்கை அதிகமாக இருக்கிற அந்த ஒரு கிராமம், அதில் இப்போ மூட நம்பிக்கை இருக்கிற கிராமம் எப்படி எப்படிலாம் இருக்குது, அது அப்படி தான் அந்த ஒரு படத்தை போட்டு வச்சிருக்காங்க. அதில் ஏகப்பட்ட காமெடி கீமெடி எல்லாமே போட்டு நடிச்சிருப்பாங்க. அதில் ஒரு நாலு பேர் இருக்காங்க. நாலு பேர் ஆக்டிங்லாம் பார்க்குறதுக்கு நமக்கே மனசில் பதிஞ்சிடும். ஏன்னா அவங்க அப்படி இந்த ஒரு படத்துக்காண்டி முழுசாக இந்த ஒரு இந்த ஒரு மூட நம்பிக்கை இருந்தால் எப்படி இருப்பாங்க, அதே மாதிரி தான் இந்த ஒரு படத்தில் போட்டு வச்சிருக்காங்க. மூட நம்பிக்கை இருக்கிற ஆளுங்கெல்லாம் எப்படி எப்படி இருப்பாங்க, அதே ஒரு கேரக்டராகவே போட்டு வாழ்ந்துருப்பாங்க. அந்த படத்தில் மெயினாக சொல்ல வேண்டியது நம்ம என்ன சொல்ல வேண்டியதுன்னா, சாதி அரசியல் இதெல்லாம் ஒரு கலந்து ஒரு கலவையாக இந்த ஒரு காமெடியாக இந்த ஒரு படத்தை போட்டு எடுத்து வச்சிருக்காங்க. படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா படத்தோட ஸ்க்ரீன் ப்ளேலேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது பாட்டு. பாட்டு நமக்கு பார்க்குறதுக்கு எப்படி சொல்கிறது தம்பி, மலையாளத்துலாம் இருக்குது. எனக்கு பார்க்கும்போது லைட்டாக புரிஞ்சிச்சு. இது சாங்ஸ் சிங்ஸே பார்க்கும்போது மலையாளத்தில் எப்படி இருக்கேன், அதுவும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஆனால் நமக்கு நம்ம கொஞ்சம் புரியாது. எனக்கு கொஞ்சம் சப்டைட்டில் பார்த்ததுனால நமக்கு புரிஞ்சிச்சு. மொத்தத்தில் அந்த ஒரு படம் எப்படி இருக்குன்னா, மூட நம்பிக்கையாக இருக்கிற கிராமத்துக்கு கொண்டு போய் இந்த மாதிரி இப்படி மா மாத்துறதுக்கு ஒரு நாலு பேர் போகிறாங்க. போகும்போது என்னென்னலாம் சம்பவம் நடக்குது அப்படிதான் ஒரு கான்செப்ட் போட்டு வச்சிருக்கானுங்க. இதில் வேறு சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. நகைச்சுவை கலந்து ஒரு சமூக விமர்சனத்தையும் சொல்லக்கூடிய ஒரு படம் இந்த ஒரு படம். கண்டிப்பாக அதை நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம். நடிகரை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறது, ரியலாக ஒரு ஊரில் போய் வாழ்ந்தால் எப்படி வாழ்ந்து நம்ம இருந்தால் நம்ம எப்படி இருப்போம், ரியலான பேச்சுவார்த்தையிலேருந்து அந்த ஊருக்கு அந்த ஊர்லேயே நம்ம செட்டில் ஆன மாதிரி நம்ம ஹீரோலேருந்து எல்லாருமே நல்லா நீட்டாக நடிச்சிருப்பாங்க. ஸ்க்ரீன் ப்ளே கண்டிப்பாக நம்ம சொல்லி ஸ்க்ரீன் ப்ளேலாம் வேறு லெவலில் பண்ணியிருப்பாங்க. ஸ்க்ரீன் ப்ளே பார்க்கும்போது ஒவ்வொரு சீனில் நமக்கு பார்க்கும்போது வேறு லெவலில் காமிச்சிருப்பானுங்க. இதில் ஏகப்பட்ட குறைகள்லாம் இருக்குது. ஏகப்பட்ட குறைகள்லாம் இருக்கும்போது நமக்கு அதெல்லாம் நமக்கு ஒதுக்கி வச்சு கொஞ்சம் ப படத்தை பார்த்தா கண்டிப்பாக ஒரு ஓகே மாதிரி தான் இருக்குங்க கைஸ் படம். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நேரத்துக்கிட்ட இருக்குது. ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட ஏ ஏகப்பட்ட சீன்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் தேவையில்லாத அப்படியே நமக்கே தோ நமக்கே தோணும். கதை கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, மெல்ல மெல்ல தான் போகும். சீக்கிரத்துலேயே எப்படி கதையை பொறுத்த வரைக்கும் என்னடா எங்கடா என்னடா சொல்ல வரியா அப்படின்னு நமக்கே தோணும். ஏகப்பட்ட காமெடி பண்ணியிருப்பாங்க. ஏகப்பட்ட காமெடி பண்ணும்போது இதெல்லாம் காமெடியா அப்படின்னு நமக்கு ஒரு ஒரு பக்கம் தோணும். ஆனால் மொத்தத்தில் எப்படி சொல்கிறது, ஏகப்பட்ட சினிமா நம்ம பார்த்துருப்போம்ல, அந்த சினிமாவை போட்டு தான் இந்த சினிமா எல்லாத்தையும் குழப்பி போட்டு இந்த ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம இந்த படத்தை கண்டிப்பாக ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குங்க கைஸ். மொத்தத்தில் இந்த Perumani ஒரு மனதை கவரும் ஒரு சிரிப்பை சிந்தனையும் கலந்த ஒரு படம். கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை மிஸ் பண்ணாதீங்க. டைம் இருந்தால் ஒரு வாட்டி இந்த படத்தை பார்க்கலாம் கைஸ்.